குழந்தையின்மை நோய்க்காக இன்றைக்கு செயற்கை கருவூட்டல் செய்கின்ற இருக்கக்கூடிய கூட்டங்களை பார்த்தாலே நாம் வேண்டும் கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்டு குணமான பிறகு கூட என்னால் பழைய மாதிரி இயங்க முடிவதில்லை அப்படின்னு வருத்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலும் அந்த தசை வலிமையை நாம் திரும்ப பெறுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்து எதுனா முப்பது வயது இருக்கக்கூடிய ஆணை பார்க்கும்போது அவருக்கு நாற்பது வயது இருப்பது போல ஏற்படுகின்ற தோற்றங்கள் எழுச்சி இன்மைன்னு சொல்லக்கூடிய எரெக்டைல் டிஸ்பங்ஷன் ப்ரீமெச்சூர் எஜாக்குலேஷன் சொல்லுகின்ற வேகமாக விந்து முந்துதல் ஏற்படுகின்ற சிரமங்கள் இவை அனைத்திற்குமே காரணம் உடல்ல இருக்கக்கூடிய டெஸ்டோஸ்டிரான் சொல்லக்கூடிய அந்த நாளமிலா சுரப்பியில் ஏற்படுகின்ற மாற்றம் இந்த மாற்றத்தை சீராக்குவதற்கு என்னென்னமோ மருந்து மாத்திரைகள் சாப்பிடுபவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா அதையெல்லாம் நிறுத்திட்டு நண்பர்கள் தோழர்கள் நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள் உணவின் மூலமாகவே நாம் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியும் இன்றைக்கு உடல் சார்ந்த நோய்களும் சரி மனம் சார்ந்த நோய்களும் சரி இன்றைக்கு உடல்ல ஏற்படுவதற்கு நிறைய காரணங்கள் காரியங்கள் இருந்தாலும் கூட முன்னோர்கள் உணவை கொண்டே அந்த காரண காரியங்களை குறைத்து வென்று ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கிறத பார்க்கலாம் நவீன யுகத்துல இன்றைக்கு நாம் நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய நம்முடைய பாரம்பரியத்தில் இருந்த எவ்வளவோ வகையான உணவுகளைப் பற்றிய ஒரு புரிதலட்சி போனதனாலோ என்னவோ இன்றைக்கு குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற நோய்கள் கூட சில நோய்கள் தீராத நோய்களாக மாறிவிடுவதை பார்க்கிறோம் குழந்தையின்மை நோய்க்காக இன்றைக்கு செயற்கை கருவூட்டல் செய்கின்ற மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய கூட்டங்களை பார்த்தாலே நாம் புரிந்து வேண்டும் இன்றைக்கு நாம் வாழ்கின்ற வாழ்க்கை நம்முடைய உடலியல் மனவியல் சார்ந்த புரிதலற்று நாம் வாழ்கின்ற வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நாம் வருத்தப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறத பார்க்க இன்றைக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை ஆரோக்கியமான உடல்நிலை ஆரோக்கியமான மனநிலை அந்தந்த வயதில் நடைபெற வேண்டிய முறையான உடல் சார்ந்த மனம் சார்ந்த உளவியல் சார்ந்த மாற்றங்கள் இந்த மாற்றங்கள் உடல்ல நடைபெறும்போது அதை சரி செய்து கொள்வதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு சார்ந்த கலாச்சாரம் சார்ந்த முயற்சிகள் அப்படிங்கிறது இன்றைக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்களாக இருக்கிறத பார்க்க இந்த விஷயங்களை நாம் சீர்படுத்திக் கொள்வதற்கு இந்த விஷயங்களிலிருந்து முறையாக நாம் அதை பின்பற்றும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய கலாச்சாரத்தோடு ஒட்டி இருக்கக்கூடிய உணவாக நாம் மிகுந்து பயன்படுத்தி வந்த ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய பாதாம் பிசினை பற்றி தான் இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன் பாதாம் பிசின் அப்படின்னு வரும்போது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம் வயிறு புண் ஏற்படும் போதும் உடல் சூடு ஏற்படும் போதும் பாதாம் பிசினை பயன்படுத்தலாம் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தோடு நம்ம நிறுத்தி விட்ருவோம் ஆனால் பாதாம் பிசின் எவ்வளவு பெரிய காயகற்ப மூலிகை அப்படிங்கிறது இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு தெரிவதே கிடையாது உங்களோடு பாதாம் பிசின் உடைய மருத்துவ குணங்களை பற்றி தான் நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன் முதல்ல பாதாம் பிசின் அப்படிங்கிறது பெண்களுக்கான மிகச்சிறந்த அருமருந்து அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் பெண் குழந்தைகள் இன்றைக்கு வேலைக்காகவோ படிப்புக்காகவோ வெளியூர்களில் சென்று ஹாஸ்டல்ல தங்கி படிக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய பெண் குழந்தைகளுடைய பெற்றோர்கள் நிச்சயமாக இந்த பாதாம் பிசினை அந்த குழந்தைகளுக்கு தினசரி ஒரு தேக்கரண்டி இரவு படுக்கும்போது தண்ணீரில் ஊற வைத்து விட்டு காலை எழுந்தவுடனேயே அதை மென்று சாப்பிட்டு வெறும் வயிற்றில் நீர் குடிக்கக்கூடிய ஒரு சிறு மாற்றத்தை மட்டும் செய்து பாருங்களேன் குழந்தைகளுடைய உடல் வனவனப்பாக இருக்கிறத பார்க்க முடியும் பொலிவான முக அமைப்பை பெறுவதை பார்க்க முடியும் தலைமுடி கொட்டக்கூடிய அளவு குறைந்து போய் தலைமுடி அழகாக வளருவதையும் கருமையாக வளருவதையும் பார்க்க முடியும் உடல் சூடினால் ஏற்படுகின்ற பெரும்பாலான சிரமங்களை தவிர்த்து அந்த குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்க முடியும் இன்றைக்கு குழந்தைகள் ஹாஸ்டல்ல தங்கும் போது அவர்களுக்கான உணவு சத்துள்ள உணவா அல்லது அந்த குழந்தைகள் உணவில் கவனம் எடுத்துக் கொள்கிறார்களா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பமற்று அந்த குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் அவர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் முறையாக கிடைப்பதற்கும் ஒவ்வொரு மாதமும் கருமுட்டை வளர்ச்சி சீராக நடந்து அதனால் மாதவிலக்கு சீராக ஏற்படுவதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்தாக இந்த பாதாம் பிசின் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கலாம் ஸோ எல்லாரும் பாதாம் பிசின் வாங்குங்க நல்ல கடையில் சுத்தமான பாதாம் பிசினாக வாங்கி ஒரு டேபிள் ஸ்பூன் இரவு படுக்கும்போது ஒரு நூறு மில்லி தண்ணீரில் ஊற வச்சிட சொல்லுங்கள் காலையில் உடனே வெறும் வயிற்றில் அந்த பாதாம் பிசினை மென்று சாப்பிட்டு அந்த தண்ணீரை குடிக்க வைங்க முறையாக அதை செய்ய வைங்க மூன்று மாதம் கழித்து குழந்தையுடைய முகத்தை பார்த்தாலே குழந்தை எவ்வளவு ஆரோக்கியமாக மாறி இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும் இரண்டாவது திருமணம் ஆன பிறகு இன்றைக்கு குழந்தைக்கு முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு பெண்ணுமே தினசரி காலையில வெறும் வயிற்றில் பாதாம் பிசின் சாப்பிடணும் நிறைய ஆராய்ச்சிகள் இதுல நடந்திருக்கிறத பார்க்குறோம் சில வகையான ஆராய்ச்சிகள் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தையே உருவாக்கி இருக்கிறத பார்க்கணும் லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு ஆயுர்வேத பெண் சிறப்பு மருத்துவர் லண்டன்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருக்கிறத விட அதிகமான கருவுறுதல் சார்ந்த சிரமங்கள் இருக்கும்போது அந்த பெண் மருத்துவர் என்ன பண்ணாங்கன்னா அவங்க கிட்ட வரக்கூடிய நோயாளிகளுக்கு இந்த பாதாம் பிசினுடைய தன்மையை விளக்கி சொல்லி கொடுத்து ஒரு அறுபது பேருக்கு இந்த பாதாம் பிசினும் அது கூட உணவு மாற்றங்கள் செய்ய வேண்டியது உடற்பயிற்சிகள் மற்றும் தியான பயிற்சிக்கு என்ன செய்ய வேண்டுங்கிற ஒரு புரிதலை கொண்டு வந்து அந்த புரிதலோடு அவங்க இவங்களுக்கு கொடுத்த ஒரே ஒரு அட்வைஸ் மருந்து என்னென்னா தினமும் காலை வெறும் வயிற்றில் பத்து கிராம் பாதாம் பிசின் இரவு தண்ணீரில் ஊற வைத்து காலை வெறும் வயிற்றில் மென்று சாப்பிட்டு அந்த தண்ணீரை குடிக்கணும் அந்த அறுபது பேரில் நாற்பத்தி மூன்று பேர் வெறும் மூன்று மாத காலத்திலேயே கருவுற்று விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு அழகான தகவல் ஐந்து வருடம் ஆறு வருடம் குழந்தைக்காக முயற்சி செய்தும் கருவுறாத பெண்கள் வெறும் மூன்று மாத காலம் தினசரி காலையில வெறும் வயிற்றில் பத்து கிராம் பாதாம் பிசினை சாப்பிட்ட உடனேயே அவர்கள் கருவுறுதல் தன்மை அதிகமாகிவிட்டது அப்படின்னு அதற்காக ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை அந்த லண்டன்லேருந்து வெளிவரக்கூடிய ஒரு பத்திரிகையில் எழுதியிருக்காங்க அந்த அளவுக்கு கருவுறுதல் வாய்ப்பை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு வரணும்னா அதுக்கு பாதாம் பிசின் மிகச்சிறந்த ஒரு உணவுங்கிறத நம்ம மறந்துவிடக்கூடாது நம்ம வீட்டில் ஆகி இருக்கின்ற அல்லது கல்யாணம் செய்து கொள்ளப் போகின்ற பெண் குழந்தைகள் யாராக இருந்தாலும் பாதாம் பிசின் மூன்று மாத காலத்திற்கு காலை வெறும் வயிற்றில் பத்து கிராம் அளவுக்கு சாப்பிடக்கூடுங்க கொடுங்க அதுவே அவர்களுடைய கருவுறுதல் வாய்ப்பை அதிகப்படுத்துவதை பார்க்கலாம் உடல் சூடு அப்படிங்கிறது இன்றைக்கு ஆண்கள் பெண்கள் குழந்தைகள்னு நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய சிரமம் நான் என்ன தேய்ச்சி குளிக்கிறேன் என்னோட உடம்பு சூடு குறையல நான் வெயில் வெளியிலே போகிறதில்ல வீட்டுக்குள்ளேயே ஏசிக்குள்ளேயே உட்காந்துருக்கேன் இருந்தாலும் என்னுடைய உடல் சூடு குறையல உடல் சூடினாலே உணவை சாப்பிடுவதில் நான் மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடை கொண்டு வந்துட்டேன் காலை உணவு அப்படிங்கிறது வெறும் கஞ்சி அல்லது மோர் சாதம் அல்லது பழைய சாதத்தை சாப்பிட்றேன் மதிய உணவுங்கிறது வெறும் மோர் சாதத்தையும் காரம் போடாத வேக வைத்த காய்கறியை மட்டும் சாப்பிடுறேன் இருந்தாலும் எனக்கு வயிறு சூடும் உடல் சூடும் பொறுக்க முடியவில்லைன்னு கவலைப்படுகின்ற நிறைய பேரை நம்ம பார்க்கலாம் பாதாம் பிசின் பத்து கிராம் அளவுக்கு எடுத்து இரவு ஊற வைத்து காலை வெறும் வயிற்றில் அதை ஒரு நூறு நாட்கள் சாப்பிடுங்களேன் உங்களோட உடல் சூடு எங்கே போனதென்று என்று தெரியாத அளவுக்கு உடல் குளிர்ந்து ஆரோக்கியமான ஒரு நிலையை அடைவதை பார்க்கலாம் பேசிக் மெட்டபாலிக்ரேட்டுன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மெட்டபாலிசம் தான் நம்முடைய ஆரோக்கியத்தை நிர்ணயிக்கிறது இந்த பேசிக் மெட்டபாலிக் ரேட் சீராகின்ற இருக்கின்ற வரை நமக்கு நோய்த்தன்மையோ வயதாகின்ற வேகமோ அதிகப்படாது ஆனால் இந்த பேசிக் மெட்டபாலிக் ரேட் தேவையற்று அதிகமாகும் நம்ம உடம்புல வயதாகின்ற வேகம் மட்டுமல்ல ஏன் புற்றுநோய் வருவதற்கு கூட வாய்ப்பு அதனால உடல் சூடை குறைப்பதற்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த பாதாம் பிசினை நம்ம சொல்லலாம் இன்றைக்கு அசிடிட்டின்னு சொல்லக்கூடிய ரீஃப்ளக்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் இன்றைக்கு சாப்பிடுகின்ற உணவு செல்லுகின்ற உணவுக்குழல் பாதை ஆரம்பத்தில் ஆரம்பித்து வயிறு வரை எப்பொழுதுமே தீயை கொட்டினால் போல் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நோய் இருபது வருடமாக முப்பது வருடமாக இந்த நோயினால் நாம் அவதிப்பட்டுக் கொண்டே வரும்போது அதுவே இன்றைக்கு நமக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு புற்றுநோயை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு மோசமான நோயாக மாறிவிடுவதை பார்க்க என்ன மருந்துகள் மாத்திரைகள்னு நீங்க சாப்பிட்டு கொண்டிருந்தாலும் எந்த மருத்துவ சிகிச்சையில் இருந்தாலும் கூட உணவாக இந்த பாதாம் பிசினை சேர்த்துக்கொள்ள கொள்ள முடியுமான்னு பாருங்க காலை உணவு மதிய உணவு இரவு உணவுக்கு பின்பு ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு ஆறு மணி நேரம் தண்ணீரில் ஊற வைத்த பாதாம் பிசினை மென்று சாப்பிட்டு அந்த தண்ணீரை குடிங்க ஒரு ஒரு மாத காலம் செய்தாலே மாற்றம் ஏற்படுவதையும் ஒரு ஆறு மாத காலம் செய்தால் நிச்சயமாக அந்த நோய்த்தன்மை மறைந்து மறைந்து போய்விடுவதையும் பார்க்க முடியும் அந்த அளவுக்கு நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை வழங்கக்கூடிய அருமருந்தாக இந்த பாதாம் பிசினை நம்ம பார்க்கலாம் தசை வலிமை அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் துரதிருஷ்டவசமாக உடற்பயிற்சியற்ற ஒரு வாழ்வியல் முறைக்குள்ள நம்ம இருக்கிறதுனால நம்முடைய தசை வலிமை படி படியாக குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும் யாரையாவது கூப்பிட்டு கிலோமீட்டர் நடங்கன்னு அரை கிலோமீட்டருக்கு மேல் நடந்தாலே எனக்கு கடுமையாக மூச்சு வாங்குகிறது அப்படிங்கிற சிரமத்தோடு இருக்கக்கூடியவர்களை நம்ம பார்க்கலாம் குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய தசை வலிமையை அதிகப்படுத்த வேண்டும் அந்த தசை வலிமை எனக்கு அதிகமாக இருந்தால் நான் உடற்பயிற்சி செய்ய தயார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய தசை வலிமையை அதிகப்படுத்தி ஆரோக்கியத்தை மீட்டுக் கொடுக்கின்ற அழகான அருமருந்தாக பாதாம் பிசினை நம்ம சொல்லலாம் இன்றைக்கு பக்கவாதம் சர்க்கரை டெங்கு குனியா சார்ந்த காய்ச்சல்கள் இன்றைக்கு கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்டு குணமான பிறகு கூட என்னால் பழைய மாதிரி இயங்க முடிவதில்லை அப்படின்னு வருத்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலும் அந்த தசை வலிமையை நாம் திரும்ப பெறுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்து எதுனா பாதாம் பிசின் இந்த பாதாம் பிசினை ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் அதை சாப்பிடுங்க மிகப்பெரிய அளவில் நம்முடைய தசைகளுக்கும் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மைத்தன்மையான உடலமைப்புக்கும் உடலமைப்புக்கும் அதைவிட முக்கியமாக ஆண்மை தன்மைக்குமே டெஸ்டோஸ்டிரான் ரொம்ப முக்கியமானது இன்றைக்கு டெஸ்டோஸ்டிரான் நம்ம உடம்புல குறையும் போது தன்னம்பிக்கையற்ற தன்மை இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய தொய்வு முப்பது வயது இருக்கக்கூடிய ஆணை பார்க்கும்போது அவருக்கு நாற்பது வயது இருப்பது போல ஏற்படுகின்ற தோற்றங்கள் எலும்புகளில் ஏற்படுகின்ற பலவீனங்கள் எழுச்சியின்மைன்னு சொல்லக்கூடிய ரெக்டைல் டிஸ்பஙஙங்ஷன் ப்ரீமெச்சூர் எஜாக்குலேஷன் சொல்லுகின்ற அவங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த வேகமாக விந்து முந்துதல் ஏற்படுகின்ற சிரமங்கள் இவை அனைத்திற்குமே காரணம் உடல்ல இருக்கக்கூடிய டெஸ்டோஸ்டிரான் சொல்லக்கூடிய அந்த நாளமிலா சுரப்பியில் ஏற்படுகின்ற மாற்றம் இந்த மாற்றத்தை சீராக்குவதற்கு என்னென்னமோ மருந்து மாத்திரைகள் சாப்பிடுபவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா அதையெல்லாம் நிறுத்திட்டு இந்த பாதாம் பிசினை நூறு நாட்களுக்கு சாப்பிடுங்க பத்து கிராம் பாதாம் பிசின் எடுத்து இரவு தண்ணீரில் ஊற வைத்துருங்க காலை எழுந்த உடனேயே இந்த பாதாம் பிசினை மென்று சாப்பிட்டு அந்த தண்ணீரை குடிங்க நூறு நாட்கள் செய்து பாருங்கள் மனதிலும் உடலிலும் தாம்பத்திய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அடைந்திருப்பதை நம்ம உணர முடியும் பாதாம் பிசின் ரொம்ப விலை உயர்ந்த மருந்தோ உணவோ கிடையாது தாராளமாக நம்ம எல்லாரும் அஃபோர்ட் பண்ண முடியும் ஆனால் அதை சாப்பிட்டா கிடைக்கக்கூடிய பலன் இன்றைக்கு பல ஆயிரம் ரூபாய் கொடுத்த சாப்பிடுகின்ற மருந்துகளால் கூட கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம புரிந்துக்கணும் ஆனால் குறைந்தது நூறு நாட்கள் விடாமல் நம்ம சாப்பிடணும் மன அழுத்தம் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு மிக அதிகமாக இருக்கிறது மன அழுத்தத்தின் காரணமாகவே இன்றைக்கு உடல் அளவிலும் வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் என் குடும்பத்திலும் கூட நிறைய பேர் நிறைய வகையான நோய்களால் குறிப்பாக சர்க்கரை நோய் இதய நோய் புற்றுநோயினால் அவதிப்படுவதை பார்க்கிறோம் இது சார்ந்த சிரமங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து தான் பாதாம் பிசின் யாரெல்லாம் இன்றைக்கு மனநோயால் மன அழுத்தத்தால் தன்னம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கையோடு தினசரி தூங்கும்போது தூக்கமே இல்லாமல் மனநோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோமோ அல்லது நம்ம குடும்பத்துல யாருக்காவது மிக கடுமையான மனநோய் சார்ந்த சிரமங்கள் இருக்கிறதோ அவர்கள் அனைவருமே இந்த பாதாம் பிசினை பயன்படுத்தும் போது ஒரு பத்து கிராம் அளவுக்கு பாதாம் பிசின் எடுத்து அதை நாள் முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து இரவு தூங்குவதற்கு முன்பு அதை மென்று சாப்பிட்டு அந்த தண்ணீரை குடித்து படுங்க ஒரு ஆறு மாத காலம் தொடர்ந்து இதை பயன்படுத்திட்டு மனதில் இருக்கக்கூடிய புத்துணர்ச்சியும் தன்னம்பிக்கையற்ற தன்மையும் மாறி உடல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை நிச்சயமாக பார்க்க முடியும் எலும்புகள் பலமாக வேண்டும் எலும்புகளை பலப்படுத்தி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆவல் தான் எலும்புகளை பலப்படுத்துவதற்கு நான் என்ன உணவு சாப்பிட வேண்டும் என்ன மருந்து சாப்பிட வேண்டும்ங்கிற கேள்வி நம்மில் நிறைய பேருக்கு இருக்குது ஆனால் எலும்புகளை பலப்படுத்த நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் தான் இன்றைக்கு முப்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களும் நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களும் ஏன் இன்றைக்கு விளையாட்டுத்துறைன்னு சொல்லக்கூடிய ஸ்போர்ட்ஸில் அதிகமான உடல் உழைப்பை வைத்து ஆண்களும் பெண்களும் கூட தினசரி பத்து கிராம் பாதாம் பிசின் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து பார்த்தாலே மிகப்பெரிய அளவில் உடல் மாற்றமடைந்து நம்ம பார்க்க முடியும் ஞாபக சக்திங்கிறது இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தேவை துரதிருஷ்டவசமாக கோவிடுக்கு பிறகு நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏன் குழந்தைகளுக்கு கூட இன்றைக்கு ஞாபக சக்தி குறைபாடுங்கிறது மிகப்பெரிய சிரமமாக இருக்கிறத நம்ம பார்க்கணும் இந்த ஞாபக சக்தி சார்ந்த சிரமங்களை மாற்றி நம் உடலை ஆரோக்கியப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது ஞாபக சக்தியை அதிகப்படுத்தி நம்முடைய இயக்கம் சீராக இன்னும் திறமையானதாக வாழ்க்கை வெற்றியானதாக மாற வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்திங்கன்னா பாதாம் பிசினை நம்ம சொல்லலாம் ஒரு பத்து கிராம் அளவுக்கு பாதாம் பிசின் எடுத்து காலையிலே தண்ணீரில் ஊற வைத்து இரவு தூங்குவதற்கு முன்பு குழந்தைகளோ நாமோ பெரியவர்களோ அதை தொடர்ந்து பயன்படுத்தும் போது நமக்கு மிகப்பெரிய அளவில் ஞாபக சக்தி சார்ந்த சிரமங்கள் மறைந்து புத்துணர்வோடு முழு தன்னம்பிக்கையோடு நல்ல ஞாபக சக்தியோடு நம்மால் செயல்பட முடிவதை நாம் பார்க்க முடியும் தன்னம்பிக்கை இன்றைக்கு நம்ம பொதுவாக பார்த்தோம்னா உடல் சார்ந்த தன்னம்பிக்கை மனம் சார்ந்த தன்னம்பிக்கை உளவியல் ரீதியான தன்னம்பிக்கை பொருளாதார ரீதியான தன்னம்பிக்கை சமூக ரீதியான தன்னம்பிக்கை இந்த மாதிரி நிறைய பதினாறு வகையான தன்னம்பிக்கைகளை மனநல மருத்துவம் சொல்கிறத பார்க்கணும் இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியாளராக இருக்கக்கூடியவர்கள் கூட உட்புறமாக பார்க்கும்போது ஒரு தூண்டுதலுடைய அடிப்படை இருந்தால் மட்டும்தான் வெற்றியாளராக மாற முடியும் அப்படிங்கிறது இன்றைக்கு மன மருத்துவர்கள் மனநல தத்துவத்துடைய அடிப்படையாக இருக்கிறத பார்க்குறோம் இன்றைக்கு ஐம்பது பேர் இருக்கக்கூடிய ஒரு அலுவலகத்தில் ஒரு கேள்வி கேட்கும் போடும்போது அந்த கேள்விக்கான பதில் நமக்கு தெரிந்திருந்தாலும் அந்த ஐம்பது பேருக்கு நடுவில் நாம் பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் திறமையாளராக இருந்தால் மட்டும்தான் நம்மால் அந்த இடத்தில் பதில் சொல்ல முடியுமே தவிர இல்லையென்றால் முடியாது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு வேண்டும் இந்த ஒரு புரிதலுடைய அடிப்படையில் வாழ்க்கை வெற்றியாளதாக மாற வேண்டும் அடுத்தவர்களை போல அல்ல என் கூட வேலை செய்தவர்கள் என்னை விட உயர்ந்த பதவியில் இருக்கிறார்கள் ஆனால் என்னால் முடியவில்லை அப்படிங்கிற ஒரு கவலை ஏற்படும்போது அந்த இடத்துல தன்னம்பிக்கை அப்படிங்கிறது மிக குறைவாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும் அந்த தன்னம்பிக்கையை மிகப்பெரிய அளவில் மாற்றியமைக்க தன்னம்பிக்கையை மிகப்பெரிய அளவில் ஊட்டிவிட நமக்கு உதவி செய்யக்கூடிய அழகான ஒரு அருமருந்து தான் இந்த பாதாம் பிசின் ஒரு பத்து கிராம் அளவுக்கு பாதாம் பிசினை இரவு படுக்கும்போது காலையிலேயே தண்ணீரில் ஊற வைத்து அந்த பாதாம் பிசினை மென்று சாப்பிட்டு அந்த தண்ணீரை குடிக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை மட்டும் வைத்து பாருங்களேன் உங்களுடைய தன்னம்பிக்கை மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும் இப்போ யோசித்து பாருங்கள் நமக்கு ஒரு உற்சாக பானம் தேவையா அல்லது ஒரு ஊட்டச்சத்து மருந்து தேவையா அல்லது நரம்புகளுக்கு நல்லது ஞாபக சக்திக்கு நல்லதுன்னு கொடுக்கக்கூடிய மருந்துகள் அவசியமா பாதாம் பிசினை தினசரி சாப்பிடுகின்ற வழக்கத்தை நாமும் நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை வைத்து கொண்டோமேயானால் மெட்டபாலிசம் சார்ந்த நோய்களை குறைத்து தேவையற்ற உடல் சூடை குறைத்து தசைகளுடைய வலிமை எலும்புகளுடைய வலிமை மட்டுமல்ல ஆண்மைத்தன்மைக்கும் பெண்மைத்தன்மைக்கும் தேவையான நாளமிலா சிறப்பிகளுடைய செயல்பாடுகள் சீராக்கப்படுறது மட்டுமல்ல உடல் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் மாற்றியமைக்கப்பட்டு தன்னம்பிக்கையோடு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிக சுலபமான சுவை மிகுந்த ஒரு உணவு எதுனா பாதாம் பிசின் தான் இந்த வீடியோவை பார்த்த நீங்கள் எல்லாரும் இன்றையிலிருந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே பாதாம் பிசின் சாப்பிடுவீங்கன்னு நான் நம்புகிறேன் பதினைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரு நாளைக்கு ஐந்து கிராம் சாப்பிடுங்க பதினைந்து வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் ஐந்து முதல் பதினைந்து வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு கிராம் கொடுங்க இதை காலையில் தான் சாப்பிடணும் மாலையில் தான் சாப்பிடணும் இரவு தான் சாப்பிடணும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் சாப்பிடணும் பின்னாடி தான் சாப்பிடணுங்கிற எந்த கட்டுப்பாடும் அவசியம் இல்லை ஒரு நாளைக்கு ஐந்திலிருந்து பதினைந்து வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இரண்டு கிராம் அளவும் பதினைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் ஐந்திலிருந்து பத்து கிராம் வரையும் தினசரி தாராளமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் நூறு நாட்கள் இந்த பாதாம் பிசனை உணவில் சேருங்க நூறு நாட்களுக்கு பிறகு உங்கள் உடல் அடைந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் என்னங்கிறத என்னோடு இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுடைய நலம் விரும்பிகள் அனைவருக்கும் ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்கள் அதைவிட முக்கியமாக இது சார்ந்த கேள்விகள் உங்களுக்கு ஏதாவது இருக்குன்னா இந்த கமெண்ட் செக்ஷனில் என்னோட கேளுங்கள் அதற்கான பதில் சொல்வதற்கு நான் முயற்சி செய்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி நன்றி வணக்கம்